என்ன நடக்கிறது ஹிஸ்புல்லாக்களுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலே என்பது மிக முக்கியமானது. நேற்றைய தினம் இரவு பிந்திய நேரத்தில் நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம், ஹிஸ்புல்லாக்கள் தாக்குதலை ஆரம்பித்து விட்டார்கள் என்று சொல்லி. அந்த தாக்குதல்கள் கத்தியுக்ஷா வகையான ராக்கெட் தாக்குதல்கள், நூற்றுக்கணக்கான ராக்கெட் தாக்குதல்களை அவர்கள் இஸ்ரேலை நோக்கி ஏவி இருந்தார்கள். அந்த தாக்குதல்களை பொறுத்தவரையில் அதுக்கு ஒரு விளக்கத்தை இன்றைக்கு ஹிஸ்புல்லாக்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதில் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த தாக்குதல்கள் எங்களுடைய தளபதிகள் கொல்லப்பட்டதற்கோ இஸ்மாயில் ஹனியா கொல்லப்பட்டதற்கோ நடத்தப்படுகிற பதிலடி தாக்குதல்கள் இல்லை. அது பதிலடி தாக்குதல் இல்லையா? அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, அந்த தாக்குதல் வளமையான தாக்குதல், நாங்கள் பாலஸ்தீனத்திற்காக பாலஸ்தீன சுதந்திரத்திற்காக வளமையாக தாக்குதல் நடத்துறோமே அந்த மாதிரி தாக்குதல், அந்த மாதிரி தாக்குதல் தான் அதனால நூற்றுக்கணக்கான கத்தியுக்ஷா வகை ஏவுகணைகள், கத்தியுக்ஷாங்கிறது இரண்டாம் உலக மகா யுத்தத்தின் போது சோவியத் யூனியனால் உருவாக்கப்பட்ட ஒரு வகையான ஏவுகணை. அதை பின்னாட்கள் அதை டெக்னாலஜியை பயன்படுத்தி பின்னாட்களில் ஈரான் அதை தயாரித்துக் கொண்டிருக்கிறது. அந்த வகையான பாரிய ஏவுகணை தாக்குதல்களை தான் நேற்றைய தினம் ஹிஸ்புல்லாக்கள் இஸ்ரேலை நோக்கி நடத்தியிருந்தார்கள். அந்த தாக்குதல்களுக்கும் பதிலடி தாக்குதல்களுக்கும் சம்பந்தம் இல்லை என்று சொல்லியிருக்கிற அதே நேரம் பதிலடி தாக்குதல்கள் மிக கொடூரமாக இருக்கும் என்கிறார் ஹசன் நஸ்ருல்லா. குறிப்பாக நீங்கள் சிரிக்கிற அனைத்து சிரிப்புகளையும் உடனடியாக சிரித்துக் கொள்ளுங்கள், ஏனென்றால் தொடர்ந்து அழ இருக்கிறீர்கள் என்கிறார் ஹசன் நஸ்ருல்லா. எனவே அழுகையை எதிர்பாருங்கள் என்று கடுமையான எச்சரிக்கையை ஹிஸ்புல்லாக்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஹிஸ்புல்லாக்கள் இதுவரைக்கும் பதிலடி தாக்குதல், பழிவாங்குற தாக்குதல்களை ஆரம்பிக்கவில்லை. எனவே அவர்கள் ஆரம்பிக்கிற நேரம் அது பாரதூரமான ஒரு பாரிய யுத்தமாகத்தான் மாறப்போகிறது என்பதைத்தான் இன்றைக்கு ஹிஸ்புல்லாக்கள் சொல்லியிருப்பது மட்டுமல்லாமல் இன்றைக்கும் காபர் ஷைபா மலை பகுதிகளில் இருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினுடைய சமாக்கா என்கிற இராணுவ தளத்தின் மீது ஏவுகணை தாக்குதல்களை நடத்தி நாங்கள் வெற்றி அடைந்திருக்கிறோம், அந்த ஏவுகணை தளத்தை நாங்கள் அழித்திருக்கிறோம் என்கிற செய்திகளையும் இன்றைக்கு ஹிஸ்புல்லாக்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். இப்படியான நேரத்தில் தான் ஈரான் என்ன செய்ய போகிறது என்கிற கேள்விகளும் மிக முக்கியமானதாக இருக்கிறது. ஈரானுடைய ஐஆர்ஜிசி உள்ளிட்ட ஈரானிய புதிய அரசாங்கம் கண்டிப்பாக நாங்கள் இஸ்ரேல் மீது பதிலடி தாக்குதல் தொடுப்போம் என்று அறிவித்து விட்டார்கள். ஆனால் எப்ப தொடுக்க போறாங்க, எப்படி தொடுக்க போறாங்க, நேரடியாக அவங்களே களத்துக்கு வந்து யுத்தம் பண்ண போறாங்களா அல்லது அவர்களுடைய குழுக்களாக இருக்கிற ஹிஸ்புல்லாக்களுக்கு வலு சேர்த்து அதே போன்ற ஹூதிகளுக்குரிய தேவையான ஆயுதங்களை கொடுத்து இப்படி எதையாவது பண்ண போறாங்களாங்கிறது தெரியல. ஆனா பதிலடி கொடுப்போம் என்று சொல்லியிருக்கக்கூடிய நேரத்தில் தான் இன்றைக்கு அமெரிக்காவினுடைய வெள்ளை மாளிகையினுடைய தேசிய பாதுகாப்பு தகவல் தொடர்பு ஆலோசகர் ஜான் கிர்பி என்ன பண்றாருன்னு கேட்டா ஒரு ஊடகவியலாளர் சந்திப்பை நடத்தி இருக்கிறாரு. அதில் அவர் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான், ஈரான் விவகாரத்தில் நாங்கள் ரொம்ப கவனமாக இருக்கிறோம். காரணம் என்னன்னா, தங்களால் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்த முடியும், அதுவும் பயங்கரமான தாக்குதல்களை நடத்த முடியும் என்பதை ஏப்ரல் மாதம் பதிமூன்றாம் தேதி இஸ்ரேல் மீது நடத்திய தாக்குதல்களில் அவர்கள் நிரூபித்திருக்கிறார்கள். எனவே இஸ்ரேல் அதை எதிர்கொள்ள முடியுமா இல்லையா என்கிற கேள்விகள் இருக்கிறது. அப்படியான நேரத்தில் தான் ஈரானுக்கு அந்த பலம் இருக்கிறது. ஈரான் அந்த தாக்குதல்களை துல்லியமாக நடத்துவார்கள் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் இல்லை என்பதை சொல்லி இருக்கக்கூடிய அமெரிக்கா லெபனானுடைய கடல் பரப்பை நோக்கி, அதாவது மேல் பகுதி இருக்கிறதா இல்லையா, இஸ்ரேலுக்கு லெபனானுக்கு எல்லையில் இருக்கக்கூடிய கடற்பகுதியை நோக்கி, செங்கடலுக்கு மேல் பகுதியை நோக்கி கிட்டத்தட்ட பன்னிரண்டு கப்பல்களை அமெரிக்கா அனுப்பி வைத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. உறுதிப்படுத்தப்படாத தகவல் தான். ஆனால் அப்படி ஒரு செய்தியும் வெளியாகி கொண்டிருக்கிறது. அல் ஜசீராவை பொறுத்தவரையில் அதை எங்களால் இன்னும் உறுதிப்படுத்த முடியவில்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். செங்கடல் பகுதிகளிலே அவர்களுடைய வளமையான கப்பல் மாத்திரம்தான் நிற்கிறது. இப்படியான ஒரு நிலை இருக்கும் போது இஸ்ரேல் மீதான தாக்குதலை ஈரான் ஆரம்பிக்கிற போது அந்த தாக்குதல்கள் அநேகமாக இஸ்ரேலுடைய கப்பல்களை நோக்கியதாகவும் இஸ்ரேலுடைய இராணுவ தளங்களை நோக்கியதாகவும் இருக்கும் என்ற சந்தேகம் எழுந்திருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் பெரும்பாலும் அவர்கள் தெஹ்ரானிலேயே தாக்குதல் நடத்தி இருக்கிறதுனால பதிலடியாக டெல் அவிவை அவர்கள் தாக்கக்கூடும் என்று சொல்லப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை. எது எப்படி போனாலும் ஈரானும் இஸ்ரேலும் சண்டை பிடிக்கிறதா வேறு நாடுகள் சண்டை பிடிக்கிறதா என்பதை தாண்டி காசாவிலே யுத்த நிறுத்தம் வர வேண்டும், காசா நிம்மதி அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களுக்கு அவர்களுடைய பெருபூமி கிடைக்க வேண்டும், அவர்கள் சுதந்திரமானவர்களாக மாற வேண்டும். அவர்கள் சுதந்திரம் பெற்றவர்களாக மாறுகிற போதுதான் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக அவர்களும் வாழ முடியும் என்கிற விவகாரம் இருக்கிறது. எனவே அந்த மக்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள், அந்த மக்களுக்காக கையேந்துங்கள், அந்த மக்களுக்காக ஒவ்வொரு தொழுகைகளிலும் குனூத்து நாசிலாவை ஓதுங்கள். குனூத்து நாசிலா எப்படி என்ன ஏது என்கிற தனியான வீடியோ நம்முடைய தளத்திலே போட்டிருக்கிறோம். அதில் நீங்க பார்க்காதவங்க அதிலையும் பார்த்து கொள்ளுங்கள். எனவே பாலஸ்தீன மக்களுக்காக ஜனநாயக ரீதியிலும் குரல் கொடுப்போமாக. எதிர்வருகிற பதினோராம் தேதி பொத்துவிலில் ஆரம்பிக்கிற பாலஸ்தீன விடுதலை பேரணி எதிர்வருகிற பதினாறாம் தேதி ஏராவூர் வரைக்கும் நடத்தப்பட இருக்கிறது. ஒவ்வொரு ஊராக தாண்டி போகிற அந்த பேரணியிலும் கூட்டமாக கலந்து கொண்டு பாலஸ்தீன மக்களுக்கான நம்முடைய உரிமை குரலை எழுப்புவோமாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.